இந்த கதை ஒரு சிறிய ஊரில் நடக்கிறது. இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்யுங்கள். என் பெயர் சுந்தரி. எனக்கு வயது நாற்பது. எனக்கு மூன்று குழந்தைகள். இரண்டு மகன்கள், ஒரு பெண். என் பெரிய மகன் வேலைக்காக நகரத்தில் தங்கியிருக்கிறான். இரண்டாவது மகன் கல்லூரியில் படித்து வருகிறான். என் மகள் மட்டும் வீட்டிலேயே இருக்கிறாள். என் கணவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன் உடல்நலக்குறைவால் காலமானார். அதற்குப் பிறகு வீட்டை நடத்தும் பொறுப்பு என் மீது விழுந்தது. நானும் ஊரிலேயே கிடைக்கும் விவசாய வேலைகளுக்குச் செல்வேன். இவ்வாறு என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல் நான் வேலைக்கு சென்றிருந்தேன். அப்போது நெல்லை பறிக்கும் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த நிலம் எங்கள் ஊருக்கு அருகில் வசிக்கும் ரமேஷ் என்பவருடையது. அவர் பெரிய வீட்டாராகவும் செல்வந்த குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இருந்தார். எதற்கென்றோ தெரியவில்லை, ஆனால் அவரை பார்த்தாலே பேச வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் எழுந்தது. அதற்கான காரணம் என்ன என்று நான் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை பார்க்கும்போது எப்போதும் என் மனசுக்கு ஒரு விதமான உணர்ச்சி வரும். காரணம், அவர் அழகாகவும் ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்வதால் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வார். இதை பார்த்தால் எனக்கு ஒரு விதமான பொறாமையும் தோன்றும். ஏனெனில் அவர் நல்ல மனம் கொண்டவரும் கூட. ஆனால் என்ன மாதிரி ஒரு சாதாரண பெண்ணோடு அவர் பேசுவாரா என்ற சந்தேகம் எப்போதும் இருக்கும். ஆனால் அந்த நாளோ வேறுபட்டது. அவர் திடீரென என்னிடம் வந்து, என்னம்மா சுந்தரி, வயலில் வேலையெல்லாம் எப்படி நடக்குது என்று கேட்டார். நான் தயக்கத்துடன், பரவாயில்லையே, எப்போதும் போலத்தான். ஆனா பேசக்கூடியவர் யாருமில்லை என்பதே கஷ்டம். வேலைக்காரர்கள் எல்லாம் பக்கத்து ஊரிலிருந்து வர்றவங்க. எனக்கு அவ்வளவு பழக்கமில்ல. அதனால்தான் தனியா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றேன். அவர் சிரித்துக்கொண்டு சரியென்று சொல்லி தன் வழிக்குப் போனார். ஆனால் நான் கவனித்தது ஒன்றுதான். அவர் திருமணமாகி இப்போதைக்கு நான்கு ஐந்து வருடங்களாகிவிட்டது. இருந்தும் அவர் முகத்தில் ஒருபோதும் சந்தோஷம் தெரியாது. எப்போதும் சிந்தனையில் மூழ்கியவராகவும் சோகமாகவும் இருப்பார். அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்ற எண்ணம் எனக்குள் எழுந்தது. அதற்குள் வேலை முடிந்து நான் என் சம்பளம் வாங்கிக் கொண்டு வீடு திரும்ப நினைத்தேன். அன்று வேலை முடிந்தபோது எனக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டிருந்தது. அதனால் ரமேஷிடம் சென்று கடன் கேட்கலாமே என்று நினைத்தேன். அவர் அப்போது வயல்வெளி ஓரத்தில் உள்ள ஒரு பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்து கொண்டிருந்தார். நான் அருகே சென்று, என்னங்க வேலை முடிச்சிட்டேன் என்றேன். அவர் உடனே புரிந்து கொண்டு கூலியை எடுத்துக் கொடுத்தார். அப்போது நான் தயங்கியபடியே, ரமேஷ், எனக்கு கொஞ்சம் பணம் கடனாக கொடுப்பீங்களா? அடுத்த மாதம் சம்பளம் வந்ததும் திருப்பித் தருகிறேன் என்றேன். அவர் எதுவும் சொல்லாமல் என் கையில் பணத்தை வைத்தார். நான் சிறிது நேரம் தைரியம் சேர்த்து கேட்டேன். ரமேஷ் அண்ணா, நான் கவனிச்சேன், நீங்க எப்போதும் சோகமாக இருக்கீங்க. ஏதாவது பிரச்சனை இருக்கா?
அவர் என் முகத்தை பார்த்தார். பிறகு சற்றே அமைதியுடன், சுந்தரி, சொல்லணும் போல இருக்குது. என் பிரச்சனை என் மனைவிதான். அவளுக்கு கொஞ்சம் ஆணவம் அதிகம். எப்போதும் என்னை குறை சொல்லி தாழ்த்துவாளே தவிர ஒரு நல்ல வார்த்தையும் பேசமாட்டாள். அதுவும் நான் அவளோடு நேரம் கழிக்க நினைக்கும் போதெல்லாம் அவள் என்னை தவிர்த்து விடுவாள். அதுதான் எனக்கு சோகமாக இருக்கு என்று கூறினார். அவர் பேசும்போது முகத்தில் தெரிந்த அந்த வேதனை எனக்கு புதிதாக தோன்றியது. நான் கவனித்தேன், அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே என் கூடையிலிருந்த இரண்டு பழுத்த நெல்லிக்காய்களை பார்த்து கொண்டிருந்தார். அதை உணர்ந்த நான் கூடையை கொஞ்சம் கீழே இறக்கி அவற்றை அவருக்கு தெளிவாக காட்டினேன். அவருடைய முகத்தில் இதை எப்படியாவது சாப்பிடணும் என்ற எண்ணம் தெரிந்தது. அதை உணர்ந்த நான் மெதுவாக சொன்னேன், ரமேஷ் அண்ணா, நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதுவாக வேண்டுமானாலும் என்கிட்ட சொல்லுங்க. என்னால முடிந்தா கண்டிப்பா உதவி பண்ணுவேன். நீங்க தான் நீங்க ஊர்ல பெரிய வீட்டு மனுஷன். உங்களுக்கு உதவி செய்யாம இருந்தா அது எனக்கே அவமானம். என் வார்த்தைகள் அவருக்கு சற்றே நிம்மதி கொடுத்தது போல தோன்றியது. அவர் முகத்தில் ஒரு அமைதி தெரிந்தது. அதற்குப் பிறகு அவர், சுந்தரி, நீங்க நாளையும் வந்து கொஞ்சம் நெல்லிக்காய்களை பறித்துக் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். நான் சிரித்தபடி, சரி அண்ணா, கண்டிப்பா வரேன் என்றேன். அதன் பிறகு என் வீட்டுக்கு திரும்பினேன். அப்போது என் பெரிய மகன் கார்த்திக் வீட்டு வாசலில் இருந்தான். அவன் அன்று சம்பளம் வாங்கி வந்திருந்தான். என்னம்மா, இதோ என் சம்பளம் என்று சொல்லி கையில் வைத்தான். நான் மகிழ்ச்சியுடன், நல்ல பையனே, என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருக்கு என்றேன். அவன் சிரித்துக்கொண்டு தன் அறைக்குள் சென்று விட்டான். அன்று இரவு நான் படுக்கைக்கு சென்றாலும் தூக்கம் வரவில்லை. ரமேஷ் சொன்ன வார்த்தைகள் என் மனசில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தன. எப்படியோ அவனுக்கு உதவ வேண்டுமென்று என் மனசு சொல்லிக் கொண்டே இருந்தது. தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் படுத்தேன். ஆனாலும் கண்விழிக்கதானே இருந்தது. மறுநாள் காலையில் வழக்கம் போல வீட்டு வேலை முடித்துவிட்டு வயலுக்குப் போனேன். அங்கே நெல்லிக்காய் பறித்து கூடை நிரப்பிக் கொண்டிருந்தேன். வேலை செய்து கொண்டிருந்தபோது மதியம் நேரமாயிற்று. அப்போதுதான் ரமேஷ் வந்தார். அவர் தூரத்திலிருந்தே என் கூடையை பார்த்து கொண்டிருந்தார். பிறகு அருகே வந்து நின்றார். அந்த நேரத்தில் நான் நேராக கேட்டுவிட்டேன், ரமேஷ் அண்ணா, நீங்க எப்போ பார்த்தாலும் என் கூடையை பார்ப்பீங்க. என் நெல்லிக்காய்தான் நல்லா இருக்கா? ஏன் இங்க எல்லாரும் வேலை செய்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா? அவங்க கூடையும் பார்க்காமல் எப்போதும் என்தான் பார்ப்பீங்க? என் கேள்வியை கேட்டபோது அவர் சிரித்தார். ஆனால் அந்த சிரிப்பில் ஏதோ மறைத்துக் கொண்டு இருப்பது போல தோன்றியது. உங்களுக்கு நான் இவ்வளவு நாள் உழைத்து நெல்லிக்காய்களை பறிச்சு வைத்திருக்கேன். அதையே மட்டும்தான் நீங்க பார்ப்பீங்களா? உண்மையிலே உங்களுக்கு அதுதான் பிடிக்குதா?
என்று நான் கேட்டேன். அதற்கு பின் நான் சிரித்தபடி சொன்னேன், உங்களுடைய முகத்தை காணும்போது எனக்கு ஏதோ உணர்ச்சி வரும். நீங்க அந்த நெல்லிக்காய்களை சாப்பிடுற மாதிரி எனக்கும் தோணுது. ரமேஷ் அண்ணா, உங்களுக்கு வேணும்னா நீங்க உங்களுடைய நிலத்திலிருந்து எப்போதுமே பறிச்சு சாப்பிடலாம் இல்லையா? அவர் சற்றே தயக்கத்துடன், சுந்தரி, எனக்கு உங்க கையில பறிக்கிற நெல்லிக்காய்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் மற்றவர்களின் கூடை கூட பார்க்க மனசே வராது. நீங்க பறிக்கிறதை பார்த்தாலே நன்றாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஒரு உதவி செய்ய முடியுமா? இந்த நிலத்துக்கு அருகில் இருக்கும் பள்ளத்தை சுத்தம் செய்து சுண்ணாம்பு அடிக்கணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நான் அதை கவனிக்கிறேன். உங்களுடைய அருகில் இருக்கும்போது எனக்கு ஒரு விதமான உணர்ச்சி வருகிறது சுந்தரி என்றார். அதைக் கேட்ட நான் கொஞ்சம் வெக்கப்பட்டு, உங்களுக்கு உண்மையிலே அப்படி ஒரு விருப்பமா ரமேஷ் அண்ணா என்று கேட்டேன். ஆமாம் சுந்தரி என்று அவர் நேராக பார்த்து சொன்னார். அவருடைய வார்த்தைகளைக் கேட்டதும் என் மனது மகிழ்ச்சியடைந்தது. நான் சம்மதித்தேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து நெல்லிக்காய்களை பறித்து வேலை செய்ய ஆரம்பித்தோம். சில நேரம் கழித்து நான் என் சிறிய புகையை, அதாவது பட்டாணி சுருட்டை எடுத்து அவருக்கு காட்டினேன். ரமேஷ் அண்ணா அந்த இடத்தை பார்த்து, சுந்தரி, இது ரொம்ப பழைய பள்ளம். நல்லா தண்ணியோட கழுவி சுத்தம் செய்யணும். அப்புறம்தான் நம்ம உள்ள போக முடியும். அப்பதான் சுத்தமாகவும் நன்றாகவும் இருக்கும் என்றார். நானும் அவர் சொன்னபடி இணைந்து சுத்தம் செய்தேன். அப்போது அவரோடு சேர்ந்து வேலை செய்வது எனக்கு புதிதாகவும் மகிழ்ச்சியாகவும் தோன்றியது. நான் இதற்கு முன்பு இப்படி வயலில் வேலை என்றால் தனியாந்தான் பார்த்திருந்தேன். ஆனால் இப்போ வேறுபட்ட அனுபவமாக இருந்தது. வேலை முடிந்த பிறகு நன்றி சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதன் பிறகு எப்போதெல்லாம் நான் சிரமத்திலிருந்தாலும் அவர் பண உதவி செய்து உதவி புரிந்தார். உண்மையில் அவர் ஒரு நல்ல மனம் கொண்டவர். இவ்வாறு பல மாதங்கள் கழிந்தன. எங்களுடைய நட்பு, ஒருவர் மீது ஒருவர் கொண்ட பாசம் மெதுவாக வலுப்பட்டது. ஊரில் வீடுகள் குறைவாக இருந்ததால் யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் எங்கள் வேலைகளில் மட்டும் மூழ்கியிருந்தோம். ஒருநாள் வழக்கம் போல நான் அவருடைய வயலுக்கு சென்று நெல்லிக்காய் பறித்துக் கொண்டிருந்தேன். ரமேஷ் அண்ணாவும் அங்கே இருந்தார். இருவரும் வேலை பார்த்து கொண்டிருந்தபோது அருகிலிருந்த மாந்தோப்பில் சத்தம் கேட்டது. நாங்கள் இருவரும் அங்கே சென்று பார்த்தோம். அதில் என் மகனும் ரமேஷின் மனைவியும் சேர்ந்து மாங்காய்களை பறித்து சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்களை கவனிக்கவில்லை. அந்த காட்சி பார்த்த பிறகு எதுவும் சொல்லாமல் நாங்கள் திரும்பி வந்து மீண்டும் நெல்லிக்காய்களை பறித்தோம். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு திரும்பினோம். நான் என் மகனிடம் எதுவும் பேசவில்லை. அதுபோலவே ரமேஷ் அண்ணாவும் அமைதியாகவே இருந்தார். பரவாயில்லை, இது எங்களுக்கு பிடித்திருக்கிறது, நம்ம வாழ்க்கை இப்படித்தான் போகட்டும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருவரும் மனதை அமைதிப்படுத்திக் கொண்டோம்.